தமிழ்நாட்டுக்கு எந்த திட்டமும் வராது. ஏன் மழை வெள்ளம் வந்தா நிவாரணம் கூட தமிழ்நாட்டுக்கு வரதில்லை. ஒரு தடவையா மோடி வந்து இங்க நாம் கஷ்டப்பட்ட போது எட்டி பார்த்திருக்காரா? ஒரு முறை வரல. ஆனா இப்ப நிச்சயமா இந்த தேர்தல்ல நரேந்திர மோடி அவர்களோ பாஜகவோ வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பே இல்லை. ஆனாலும் அப்படிப்பட்ட ஒரு பெரிய விபத்து நடந்துருச்சுன்னா நான் உறுதியாக சொல்லுகிறேன், இதுதான் இந்தியாவுடைய கடைசி தேர்தல். இதுக்கப்புறம் எந்த தேர்தலும் நடக்காது. சர்வாதிகாரம் மட்டும்தான் இங்கே தலைவிரித்து ஆடும். இங்கே நம்முடைய வேட்பாளராக இருக்கக்கூடிய Manickam Tagore M P அவர்கள் எத்தனை முறை பாராளுமன்றத்திலே மக்களுடைய பிரச்சனைகளை எழுப்பியதற்காக, இந்த நாட்டின் பிரச்சனைகளுக்கு எழுப்பியதற்காக, உங்களுக்காக குரல் கொடுத்ததற்காக, போராடியதற்காக எத்தனை முறை சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருப்பாருன்னு யாருக்குமே கணக்கு இருக்க முடியாது. அத்தனை முறை ஒரு கேள்வியை எதிர்த்து கேட்டா, மக்களுக்காக போராடினால், விலைவாசி ஏன் இப்படி ஏறுது குறைங்கன்னு சொல்லி கேட்டா, அதற்கெல்லாம் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை தூக்கி வெளியே போடக்கூடிய நிலைதான் அங்கே டெல்லியில இருக்கிறது. அதுதான் அவங்களுக்கு தெரிஞ்ச ஜனநாயகம். தேர்தல் நேரத்துல காங்கிரஸோடைய எல்லா வங்கி கணக்குகளையும் இன்று முடக்கி வைத்திருக்கிறார்கள். தேர்தல்ல அவங்களுக்கு அந்த பணம் பயன்படக்கூடாது என்ற ஒரே காரணத்திற்காக இரண்டு முதலமைச்சர்கள் கைது செய்யப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். செய்து கொண்டிருக்கிறது. இன்னொரு ஆங்கிலேய ஆட்சிதான் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய உரிமைகள் பறிக்கப்படுகிறது. அதே போல நம்முடைய சிறுபான்மையின மக்களுக்கு எதிராக தொடர்ந்து சட்டங்கள், அவர்களை ஓரம் கட்டக்கூடிய, இந்த நாட்டின் குடிமக்கள் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவர்கள் போகிறார்கள். தமிழ்நாடுனா கண்டாலே பிடிக்காது. நமக்கு வாண்ட வர வேண்டிய நிதியெல்லாம் மொத்தமா எடுத்துட்டு போயிட்டாங்க. போயிட்டு நம்ம ஒரு ரூபாய் கொடுத்தா நிதியா வரியா திருப்பி கொடுக்கறது இருபத்தி அஞ்சு இல்லைன்னா இருபத்தி ஆறு காசு தான்.
தமிழ்நாட்டுக்கு எந்த திட்டமும் வராது. ஏன் மழை வெள்ளம் வந்தா நிவாரணம் கூட தமிழ்நாட்டுக்கு வரதில்லை. ஒரு தடவையா மோடி வந்து இங்க நாம் கஷ்டப்பட்ட போது எட்டி பார்த்திருக்காரா? ஒரு முறை வரல. ஆனா இப்ப தமிழ்நாட்டையே சுத்தி சுத்தி வராரு. அடுத்த வாரம் கூட வராராம், நாலு நாள். ஏன்னா ஏன்னா ஓட்டுக்கு தான். அவருக்கு நீங்க எல்லாம் யாரும் ஓட்டு போட மாட்டீங்கன்னு தெரியல. யாரோ சொல்லிட்டாங்க நீங்க வந்தீங்கன்னா ஓட்டு நிறைய வாங்கிடலான்னு. ஆனா ஓட்டு ஒண்ணு கூட விழாது. தமிழ் மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள் என்பது. இப்ப தேர்தல் வந்த உடனே பிரதமருக்கு தமிழ் மேல பற்று வந்துருச்சு. பற்று வந்து நான் தமிழனா பிறக்கலையே, தமிழ் படிக்கலையே, தமிழ் பேச தெரியலையே, எழுத தெரியலையேங்கிறார். ஒன்னும் கஷ்டம் இல்லை. தேர்தலுக்கு அப்புறம் அவர் ஃப்ரீயா தானே இருப்பாரு இல்லையா? அதனால நல்ல நல்ல வாத்தியாரா பார்த்து நல்ல ஆசிரியராக, தமிழ் ஆசிரியராக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அனுப்பி வைப்பார்கள். நீங்க நல்லா தமிழ் படிங்க. அப்படியாவது தமிழ்நாட்டுடைய உணர்வுகளை உணர்ந்து கொள்கிறீரா அப்படின்னு பார்ப்போம்.